மல்லிகாக்கா எந்திரிக்கா.
ஏக்கா எந்திரிக்கா, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
டி தண்ணி எடுத்து கொஞ்சம் மூஞ்சில தெளிங்கடி, அப்பதான் முழிப்பு வருதான்னு பாப்போம்.
என்கிட்டயே இருக்கு.
நல்லா ரெண்டு வாட்டி இழுத்து பொடிச்சு பொடிச்சு மூஞ்சிலேயே தெளி, அப்பதான் மயக்கம் கலையும். முல்ல.
ஏக்கா செத்த நேரத்துல என்ன இப்படி பயமுறுத்திட்டியே, நான் ரொம்ப பயந்து போயிட்டேன்.
ஏக்கா ஒரு நிமிஷத்துல எங்களுக்கு ஈரக்குலையே நின்னு போச்சு. நீ இருக்குங்கிற தைரியத்துல தானே நான் இருக்கேன். உனக்கு ஏதாவது ஒண்ணு நான் எங்க போவேன்னு சொல்லு. இல்லடி, ஏதோ சட்டுன்னு மயக்கம் வந்துருச்சு.
சரி சரி, பார்த்து பொறுமையா எந்திரிச்சு உட்காரு.
அடியே முல்ல, கண்ணை தொடடி. இப்படி நீ அழுகிறத பார்த்தா எல்லாரும் என்ன நினைப்பாங்க? கண்ணை தொட.
செத்த நேரத்துல எங்கெல்லாம் பயம் காட்டிட்டு போ, நானும் ரொம்ப பயந்துட்டேன்.
காலையில இருந்து ஒண்ணுமே சாப்பிடல பாத்தியா, அதான் உனக்கு மயக்கம் வந்துருச்சு. இரு, நான் வீட்டுக்கு போய் இட்லி சுட்டு எடுத்துட்டு வரேன்.
ஏக்கா இல்லக்கா, அதெல்லாம் ஒன்றும் வேணாம். இட்லி சுட்டு எடுத்துட்டு வர லேட் ஆயிடும். பக்கத்துல இருக்க கடையில போய் 4 இட்லி நான் அக்காளுக்கும் உமா அக்காளுக்கும் வாங்கிட்டு வரேன். அது வரைக்கும் அக்கா கொஞ்சம் பத்திரமா பாத்துக்கோங்கக்கா.
சரிம்மா முல்ல, நீ பார்த்து போயிட்டு வா. கண்ணை தொடச்சிட்டு போடி.
சரிக்கா.
எனக்கு இவ்வளவு நினைச்சாதான் இன்னும் வருத்தமா இருக்கு. நிச்சயத்துக்கு தேதி குறிச்சு இன்னும் ஒரு வாரம் தான் நிச்சயத்துக்கு இருக்கு. இந்த நேரத்துல பிள்ளைய கொண்டு வந்து எப்படி வீதி வீதியா அலைய விடுறமே நினைக்கிறப்ப எனக்கு எம்பிட்டு கஷ்டமா இருக்கு தெரியுமா? ஏக்கா ஒன்றும் வருத்தப்படாதீங்கக்கா. ஏற்கனவே இப்பதான் உங்களுக்கு உடம்பு சரியா இருக்கு. மனசு போட்டு வளர்ப்பிக்காதீங்க. வேணா கிளம்புங்க, டாக்டர் கிட்ட வேணா ஒரு எட்டு போயிட்டு வந்துருவோம். வேணாமடி, மாத்திரை மருந்துல இதுல சரியாகிற நோய் இல்லை, இது மனுஷங்களால வந்த நோய். மனுஷனுங்க மனசு வச்சாதான் இதெல்லாம் பறந்து போகும். நம்ம கையில என்ன இருக்கு? அந்த ஆத்தா மனம் இறங்கி நல்ல வழி காட்டணும். குற்றம் பண்ணவங்க தண்டனை அனுபவிக்கணும். பொய்ப்பொடி போட்ட என் மேல இருந்து பழி விலகணும். நடக்கும்க்கா, கண்டிப்பா நடக்கும். நம்ம கும்பிடுற சாமி நம்மள கை விடாது. தப்பு பண்ணவங்களுக்கு தண்டனை கிடைச்சே தீரும். உங்க மேல விழுந்த பழி காணாம போகும் பாருங்க. என்ன புடிங்க.
ஆ சரியா தம்பி, நான் கேட்ட மாதிரி எல்லாம் வச்சுட்டீல?
என்ன இது என்ன கேள்வி? இந்த சுபன்ட்ட சொன்னா ஒன்னும் செய்யாம விடுவானா? எல்லாம் எடுத்து வச்சுட்டேன். நீங்க கேட்ட மாதிரியே 12 இட்லி, அதுக்கு மெதுவடை தொட்டுக்கிறதுக்கு, இதுக்கு சாம்பார் சட்னி, கார சட்னி கூட கொஞ்சம் சேர்த்து வச்சிருக்கேன். நல்லா அடிச்சு விடுங்க.
ஆ சரியா. அப்படியே கொஞ்சம் ஃப்ளாஸ்கில் பால் ஆற்றி வைக்க சொன்னேன், வச்சிட்டியா?
என்ன அதுவும் கூட பைக்குள்ள வச்சிருக்கேன், கவலைப்படாம போங்க. ஆத்தார பத்திரமா பாத்துக்கோங்க. நான் பிறகு சாயங்காலமா வந்து ஆத்தா எப்படி இருக்குன்னு விசாரிக்கேன்.
ஆ சரியா சரியா வா. ஆஹா, காளைய மாமா இங்கே தான் நிற்கிறாரு. ச்சே, இவர் நான் எப்படி நினச்சோம், இப்படி மோசம் பண்ணிட்டாரே. இவர் இருக்கிற இடத்துக்கு நம்ம வரவே கூடாது.
ஏக்கோ முல்லை ஏக்கோ, என்ன வந்துட்டு வராத மாதிரி போறீங்க? பார்த்து பார்க்காத மாதிரி போனா நல்லாவா இருக்கு? என்ன வேணும் சொல்லுங்க, 10 நிமிஷத்துல இந்த காலனை கொண்டு வந்து தாரேன்.
வேணையா, நான் பிறகு வாங்கிக்கிறேன்.
கடை வரைக்கும் வந்து ஒண்ணும் வாங்காம போனா நல்லாவாக்கா இருக்கும்? சொல்லுங்க, என்ன வேணாலும் நான் செஞ்சு தரேன்.
ஐயோ, முல்லை என்ன போய் கொஞ்சம் கூட யோசிக்கலையே. பாவம் அந்த பிள்ளை 4 நாள் நிச்சயத்தை வச்சுக்கிட்டு தெருவில் நிற்கிது. இவளுக்கு பண்ண தப்புக்கு இந்த பிள்ளை என்ன பண்ணும்? இல்லை இருக்கட்டும், நான் வரேன். எப்போ முல்லை? என்னப்பா என்ன பார்த்து பார்க்காம போற? இல்லை மாமா, நான் உங்க மேலே கோவத்தில் தான் இருந்தேன். இருந்தாலும் உங்ககிட்ட நேரில் பேசுகிறப்ப கோவப்பட முடியல. ஏன்பா நான் என்ன தப்பு பண்ணேன்? உங்க அக்காவுக்கு பண்ண தப்பு உனக்கு தெரியும் தானே? இந்த ஒரு சூழ்நிலையில உங்க அண்ணன் இருந்தால் என்ன பண்ணியிருப்பாங்களோ அதான் நானும் பண்ணேன். அதெல்லாம் கிடக்கட்டும், அவங்க பண்ண தப்புக்கு அவங்க தண்டனை அனுபவிக்கட்டும். நீ எதுக்கு கடந்து வெளியில இருக்கணும்? நீ வீட்டுக்கு வாப்பா. வயசு பிள்ளை ரோட்ல என்ன நல்லாவா இருக்கு? கல்யாணத்துக்கு வேற தேதி குறிச்சாச்சு பத்தியா? நிச்சயம் வேற தலைக்கு மேல இருக்கு. நீ வாயா, வீட்டுக்கு வந்து இரு, பிறகு எல்லாத்தையும் பேசிக்கலாம். அம்மைக்கு ஃபோன் அடிக்க அவங்க வந்து என்ன கூட்டிட்டு போட்டோம். வேணாம் மாமா, எங்க அக்காளுக்கு இடம் இல்லாத இடத்துல நான் மட்டும் வந்து என்ன பண்ண போறேன்? எப்பா அவங்க தப்பு பண்ணிருக்காங்கப்பா, அவங்களுக்கு தண்டனை கொடுக்குறோம். நீ ஒரு தப்பும் அறியாத பிள்ளை, நீ எதுக்கு நடுத்தருல நிக்கணும்? வயசு பிள்ளை நடு ரோட்ல இருந்தா நல்லாவா இருக்கும்? மாமா, நான் உங்களோட வயசுல சின்னவதான், இருந்தாலும் எனக்கு தெரிஞ்சதை சொல்றேன். நான் உங்களை ரொம்ப நல்ல இடத்துல வச்சிருந்தேன் மாமா. அதுவும் நீங்களும் உமா அக்காலும் எனக்கு பார்க்க ரொம்ப நல்ல தம்பதியா தெரியுவீங்க. உங்களை மாதிரி தான் இருக்கணும்னு நான் கூட நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ ஒரு சின்ன விஷயத்துக்கு அக்காலையும் நீங்கள் இப்படி வீட்டை விட்டு அனுப்புனது எனக்கு சுத்தமாக பிடிக்கல. நீங்களே சொல்லுங்க மாமா, உமா அக்காவும் மல்லிகா அக்காவும் அப்படி பண்ணக்கூடிய ஆளா? ஒரு வாட்டி யோசிச்சு பாருங்க. இன்னமும் சொல்றேன்ப்பா, அவர்களை நம்பாத, உன்னையும் ஏமாத்தி போடுவாளுக. வெளுத்ததெல்லாம் பாலுன்னு தானே நானும் இருந்தேன். இப்போதான் உண்மை விளங்கி புத்தி தெளிஞ்சிருக்கேன். இவங்க லேசுப்பட்டவர்கள் இல்லப்பா. எங்க அம்மா கண்ணு முழிச்சிருச்சு, நடந்த எல்லாத்தையும் என்கிட்ட சொல்லிருச்சு. இவளுக்கு சாதாரணமா இவளுக அம்மைக்கு சாப்பாட்டுல கலந்து கொடுக்கல, பாவம் மோர்ல கலந்து கொடுத்துருக்காளுக. அந்த அம்மா வெயில்ல வந்ததுக்கு அதுக்கும் எடுத்து குடிச்சிட்டு இப்படி படுத்த படுக்கையா கிடக்கு. எம்பிட்டு ஒரு கெட்ட எண்ணம் பத்தியா? என்ன மாமா சொல்றீங்க, மோர்லையா? ஆமாப்பா முல்ல, உனக்கு தெரியாது ஒண்ணும் இல்ல. பெத்த தாய்க்கு இப்படி ஒண்ணுன்னா பாத்துக்கிட்டா இருப்பாங்க. எங்க அம்மா மோர் எடுத்து குடிச்சதுக்கு அப்புறம் தான் இப்படி ஆயிருக்கு. மோருனா நம்ம வச்சுட்டு போன மோரா இருக்குமோ? மாமா, மோரை யார் அத்தைக்கிட்ட கொடுத்தது? அது யாரும் கொடுக்கலையா? கைத்து கட்டில் மேல கடந்துச்சா, அம்மா வெயிலுக்கு தாகமா இருக்கேன்னு எடுத்து குடிச்சான். இதெல்லாம் ஒரு கேள்வியாப்பா? கலந்தது யாருங்கிறதான முக்கியம் மாமா. அதுக்காக தான் நானும் கேட்டேன். மாமா, எனக்கு இப்பதான் எல்லா விஷயமும் விளங்குது. என்ன சொல்ற? அவங்க குடும்பத்துல என்னமோ நடக்குது போலயே. கேட்க கேட்க கதை சுவாரஸ்யமா தான் இருக்கு. கால்னா சத்த நேரம் நின்று கேட்டுட்டு போடா. டிவியில போடுற சினிமா கதையை விட இதுங்க கதை நல்லா தானே இருக்கு. மாமா, அந்த கைத்து கட்டில் மேல மோர வச்சது உமாக்காலும் நானும் தான். என்னப்பா சொல்ற? அவளுக்கு பண்ற திருட்டுத்தனத்துல உனக்கும் பங்கு இருக்குங்கிறியா? ஐயோ மாமா, புரிஞ்சுக்காம பேசுறீங்க. மோரை வச்சதுதான் உமாக்கா, ஆனா கலந்து கொண்டு வந்து கொடுத்தது மல்லிகாக்காவும் இல்ல உமாக்காலும் இல்ல. அவள்களை காப்பாத்த எதுவும் கதை கதையா சொல்லாதப்பா. மாமா, நீங்க நம்பினாலும் சரி நம்பாட்டியும் சரி, மூர்த்தி மாமா கிட்ட சொல்லுங்க. உண்மையிலே அந்த மோரை கலந்து வச்சது நாங்க கிடையாது, உங்க தங்கச்சி நிர்மலா தான். அண்ணி தான் எங்களுக்காக மோரை கலந்து எடுத்துட்டு வந்து கொடுத்தாங்க. அந்த மோர் நாங்க குடிக்க வேண்டியது. அவசரமா ஒரு ஃபோன் வந்துச்சேன்னு நானும் உமாக்காவும் மோரை வச்சுட்டு வெளில கிளம்பிட்டோம். அதை தான் அத்தை எடுத்து குடிச்சிருக்கணும். அதனாலதான் இப்படி ஆயிருக்கணும். எப்பா உண்மையை சொல்லு, இந்த காளையன் கோவம் என்னன்னு ஊருக்கு தெரியும், உனக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். மாமா, எனக்கு கொஞ்சம் கூட பயம் கிடையாது, எங்க வேணா வந்து சொல்லுவேன். இந்த மோரை கலந்து எங்கள்கிட்ட கொடுத்தது உங்க தங்கச்சி நிர்மலா தான். அவசரமா ஒரு போனை வந்த வாசி நானும் உமாக்கா வந்து அதை வச்சுட்டு போனோம்.
இது உண்மைதான். எங்க அம்மா மேல சத்தியமா சொல்றேன், இது அம்பட்டும் உண்மை. அப்போ இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த நிர்மலா தானா? ஆமா மாமா, எனக்கு நல்லா தெரியும். மோர உமாக்கா சொன்னோனே கோவமா போய் நிம்மி அக்கா தான் கொண்டு வந்து கொடுத்தாங்க. நான் அங்கே தானே இருந்தேன். உண்மை என்னன்னு எனக்கு இன்னும் விளங்கல. வீட்டுக்கு போய் அவளை ஒரு அதட்டு அதட்டினா உண்மை தெரிஞ்சிடும். ஆமா, அவங்க அதட்டுறதோட விட்டுறாதீங்க மாமா. எங்க அக்காங்க ரெண்டு பேரும் கோயில் வாசல்ல உட்காந்துருக்காங்க. மல்லிகா அக்காவுக்கு மயக்கமே வந்துருச்சு. இப்போதான் தேத்தி உட்கார வச்சிருக்கேன். நீ கவலைப்படாதப்பா முல்ல, எது நியாயமோ அந்த பக்கம் தான் இந்த காளையை நிற்பேன். அவள்கிட்ட எப்படி உண்மையை வாங்கணும்னு எனக்கு தெரியும். வரேன்.
காலை என்ன போறத பார்த்தா இன்னைக்கு நிம்மி அக்கா மாட்டுச்சு போலயே. காலை என்ன போற கோவத்தை பார்த்தா நிம்மி இன்னைக்கு செத்துச்சு. சிக்கனா சிக்கனு, மட்டனா மட்டனு.
நிர்மலா, நிர்மலா, எங்க இருக்க?
ஏம்மா உடம்பு இப்போ கொஞ்சம் தேவலையா? வேணா இன்னொரு ஆரஞ்சு ஜூஸ் போட்டு தரட்டா?
வேணாமியா, இப்ப கொஞ்சம் நல்லா தான் இருக்கு. தலை சுத்தல் கூட இல்லை. அதான் காலை இட்லி வாங்க போயிருக்கான்ல, வரட்டும், ரெண்டு இட்லி சாப்பிட்டுக்கிறேன்.
ஆ சரிம்மா.
நிர்மலா, அடியே நிம்மி, ஐயா காலையும் சத்த மாதிரி இருக்கு.
ஆமாம்மா, போனவன் வந்துட்டான் போல. காலையா வந்துட்டியா? நல்லா இட்லி சூடாக இருக்கப்போய் ஆளுக்கு ரெண்டா வச்சு சாப்பிடுவோம். நீ கூட காலையிலேருந்து ஒன்றும் சாப்பிடலையே.
நிர்மலா, நிர்மலா, அண்ணே, அந்த நிர்மலாவை பாத்தீங்களா?
அவ அப்போ போனதுதான்யா, என்ன வரல? ஏதாவது போனங்கன்னு பேசிகிட்டு இருப்பா. கூப்பிடு, அவளும் வந்தா சாப்பிட்டோம்.
அண்ணே, சாப்பாடுலாம் இருக்கட்டும், அவள்கிட்ட பேச வேண்டிய முக்கியமான ஒரு விஷயம் இருக்கு. ஐயா, என்ன விஷயம்? ஏம்மா, நீங்க மோர் தானே குடிச்சே நீங்க? அந்த மோரை கலக்குனதே நம்ம நிர்மலா தானா? ஐயா, என்ன சொல்ற?
தம்பி என்னையா இடிய கொண்டு வந்து தலையில இறக்குற? நம்ம தங்கச்சி எதுக்கு அப்படி பண்ண போறா?
என்னே, அதெல்லாம் எனக்கு தெரியாதுனே. ஆனா அவ தான் இந்த காரியத்தை செஞ்சிருக்கா. ஐயா, ஒருபோதும் இருக்காதியா. உன் தங்கச்சி உங்களை விட என் மேல எம்புட்டு பாசமா இருப்பான்னு உங்களுக்கு தெரியாதா? என்னையே சுத்தி சுத்தி வருவா. அவளை எப்படி ஒரு காரியத்தை பண்ணிருக்க போறா?
ஆமாண்டா தம்பி, அம்மாக்கு உடம்பு சரியில்லைன்னு அவ காலையில இருந்து ஒண்ணுமே சாப்பிட கூட இல்லை. பச்சை தண்ணி கூட பல்ல படாம இருக்கா.
என்ன, எனக்கு மட்டும் நம்ம தங்கச்சி மேல இப்படி பொய் பொழி போடணும்னு ஆசையா என்ன? எல்லாம் நமக்கு வேண்டப்பட்டவங்க சொன்னதுதான். அப்படி யாரும் சொன்னது? வேற யாரும் இல்லம்மா, மல்லிகானியோட தங்கச்சி முல்லை தான் சொன்னான். அந்த மோரை கலக்குனதே உங்க தங்கச்சி நிர்மலா தான். அதானே பார்த்தேன், நல்லா இருக்க குடும்பத்துல கும்மி அடிக்கிறதானே அக்காளுக்கும் தங்கச்சிக்கும் வேலை. இதையே ஒரு பொழப்பா ஊர் உலகத்துல பண்ணிக்கிட்டு கிடக்காளுங்க.
தம்பி முல்லையா அப்படி சொன்னுச்சு? அந்த புள்ளை நல்ல பிள்ளையாச்சேப்பா.
அதானே எனக்கும் சந்தேகமா இருக்கு. சரிண்ணே, எதா இருந்தாலும் நிர்மலாட்ட கேட்டா தெரிஞ்சிரும்ல. வாங்க ஒரு எட்டு போய் கேட்போம். இல்லை, நீங்க இருங்க, நானே என் பொண்ணை கூப்பிட்டு வச்சு கேட்கறேன். இவங்க சொல்றது சுத்த பொய்ன்னு என் பொண்ணு சொல்லுவா, அப்பயாவது நம்புங்க. பாவம், என் பொண்ணு எங்க உட்காந்து எப்படி எனக்காக அழுதுட்டு இருக்காளோ தெரியல. வாங்க, நான் இன்னைக்கு உண்மையை நிரூபிக்கிறேன். என் பொண்ணு மேல எந்த தப்பும் இல்லைன்னு நான் காட்டுறேன். என் புள்ள என் மேல உசுரையே வச்சிருக்கா. அவளாவது எனக்கு வேதி மாத்திரை கலந்து தரதாவது. கிழக்க உதிக்கிற சூரியன் மேற்கு கூட உதிக்கலாம். என் பொண்ணு ஒரு நாளும் அப்படி ஒரு தப்பு பண்ண மாட்டா.
எப்பா இவ வாயை பொளக்கிற சைஸை பார்த்தா ஒரு முழு கோழியே முழுசா முழுங்கிருவா போலயே. இவ கூட கொஞ்சம் பார்த்து சூதாரணமா தான்ப்பா இருக்கணும். இவளுக்கு சோறு போடுறது ரொம்ப முடியாத காரியம் தான் நினைக்கிறேன். இவெல்லாம் இங்கே இருக்கிறதுன்னு சரிப்பட்டு வரும். யானையை கட்டி தீனி போட முடியாதுங்கிறது இவக்காக தான் போலயே.
யோ, இந்த வருஷத்துல நீ உருப்படியா பண்ண காரியம் இதுதாயா?
சரி சரி போதும், வயிறு தாங்க வேணாமா, கொஞ்சம் பார்த்து தின்னு.
அதெல்லாம் எனக்கு ஒன்றும் ஆகாது, நான்லாம் எங்க அம்மா மாதிரி.
அடியே அத்தையே பாவம் படுத்து கிடக்காங்க, அவங்க மாதிரி சொல்ற, அடுத்து நீயும் படுத்துறாத.
சரிதான் வாய முடியா, பெருசா பேச வந்துட்டேன். எனக்கு சாப்பிட்றதுல ஒன்றும் வருத்தமா இல்லை, இந்த அம்மையை விட்டுட்டு தின்றதான் கொஞ்சம் வருத்தமா இருக்கு. அதுக்கும் என்ன மாதிரி கோழிக்கறினா உசுறு.
அதுக்கு என்ன, அத்தை எந்திரிக்கட்டும், அவங்களுக்கும் சேர்த்து ஆர்டர் போட்டு வாங்கி கொடுத்துட்றேன்.
ம்.
ஏண்டி நிம்மி, உங்க அண்ணனுங்களுக்கெல்லாம் கொஞ்சமாவது கூறு இருக்கா இல்லையா? நம்ம சொல்றதை நம்பி உங்க அண்ணிங்களை ஒரே நாள்ல வீட்டை விட்டு துரத்திடுறாங்களே.
ஆமையா, அவனுங்க வீக் பாயிண்டே எங்க அம்மா தான். அதான் அம்மைக்கு ஒன்று நானே கட்டினவளாவது வெட்டினவளாவதுன்னு எல்லாத்தையும் வெட்டி விட்டானுங்க. எப்படியோ நான் தான் மோரில் பேதி மாத்திரையை கலந்தேங்கிற விஷயம் யாருக்கும் தெரியாமே மறைஞ்சு போச்சு.
சரியா சொன்னடி நிம்மி, உன் திறமை யாருக்கு வரும்?
அடியே நிர்மலா, என்னையா திடீர்னு எங்க அம்மா வயசுல மெமிக்ரி பண்ற?
அத்தை
அத்தையா? அம்மா, எம்மா, டி உன் வாயால இனிமே நான் அம்மானு கூப்பிட்டேன் அம்பிட்டு தான் சொல்லிட்டேன். புருஷனும் பொண்டாட்டியும் சேர்ந்து கூத்தடிக்கிறீங்களா கூத்து? அம்மா எந்திரடி முதல்ல. போனா போகுது பெத்த புள்ளையாச்சேன்னு நானும் கொஞ்சம் கொஞ்சமா பொறுமையா போனா லாஸ்ட்ல நீ எனக்கே ஆப்பு வைக்கணும்னு நினைச்சிட்டீல.
இது இல்லத்த.
யோ, நீ குறுக்கு ஏதாவது பேசுன குறவழைய கடிச்சு துப்பி போடுவேன், ஜாக்கிரதை.
ஐயோ, இவன் இருக்கிற கோவத்துல செஞ்சாலும் செஞ்சு போடுவான். நம்ம கம்முன்னு இருந்துக்குவோம். அம்மா பொண்ணுக்குள்ள 1000 இருக்கும், நம்ம எதுக்கு குறுக்க பூந்துக்கிட்டு?
எம்பிட்டு தைரியம் இருந்தா நான் குடிச்ச மோரில் நீ தான் பேதி மாத்திரையை கலந்து வச்சிருப்ப. அப்படி என்னடி என் மேல உனக்கு வெறுப்பு? ஏம்மா இல்லம்மா, நான் நினைச்சது ஒண்ணு. ஒரு வார்த்தை பேசாத. உன் லட்சணம் என்னன்னு இப்பதான் தெரியுதே. பெத்ததா எங்க குத்து உயிர் கொலை உயிருமா கண்ணு முழிக்காம கிடக்கேன். ஆனா நீ இங்க உட்காந்து லெக் பீஸ் கேக்குதோ லெக் பீஸு. உன்னை போய் நல்லவன் நம்பினே. என் முன்னாடி காலையில பச்சை தண்ணி கூட பல்லுல படாம இருக்கேன்னு சொல்லிட்டு இங்க வந்து பிரியாணி லெக் பீஸையும் வெளுத்து வாங்கிட்டு இருக்க, அப்படிதானே? என்ன இல்லனே, நான் வேணான்னு தான் சொன்னேன். இந்த மனுஷன் தான் சாப்பிடு அத்தைக்கு ஒண்ணும் இல்லைன்னு சொன்னாரு. அடியே, அவன் ஒன்னும் என் வயிற்றுல பிறந்தவர் இல்ல, நீ என் வயிற்றுல தானே பிறந்த. பெத்தவளுக்கு இப்படின்னா தின்ன மனசு வருமா? எம்மா இல்லம்மா, உன்னை போய் இம்புட்டு நாள் நம்பிட்டு இருந்தேனே, பாம்புக்கு பால் ஊத்துன கதையால ஆயிடுச்சு.
எது ஒய் டென்ஷன்? உங்களுக்கு வேணும்னு சொல்லுங்க, நான் போய் லெக் பீஸ் கையோட வாங்கிட்டு வந்துடுறேன்.
ச்சே, இன்னொரு வார்த்தை பேசுன வீட்டுக்கு மாப்பிள்ளைன்னு கூட பார்க்க மாட்டேன், மரியாதை கெட்டு போயிடும், ஜாக்கிரதை. ஐயோ, செத்த நேரம் பேசாமரியா, நான் பேசிக்கிறேன். நீ என்னடி பேச போற? பேசின வரைக்கும் போதும், என்ன ஏமாத்தின வரைக்கும் போதும். யார் யார் எப்படி எப்படின்னு எனக்கு இப்பதானே புரியுது.
தேவையில்லாம பழியை தூக்கி மல்லிகா மேலேயும் உமா மேலேயும் போட்டு அவங்கள வேற நாங்கள் வீட்டை விட்டு துரப்பிட்டோம்.
என்னையா சொல்ற? ஆமாம்மா, பழிய தூக்கி அவங்க மேல போட்டு நாங்களும் உண்மை நம்பி அவங்க ரெண்டு பேரையும் வீட்டை விட்டு துரத்திட்டோம். ரெண்டு பேரும் கோயில் வாசல்ல அனாதமே உட்காந்துருக்காங்கம்மா. எடே, உங்களுக்கு கொஞ்சமாவது கூறு இருக்காடா? அவளுக்கு அப்படி பண்ற ஆளுங்களா? இம்புட்டு வருஷமா எனக்கு ஒரு வேளை சோறு வைக்க மறந்துருப்பாளுங்களா? அவளுங்களை போய் இப்படி அடிச்சு துரத்திருக்கீங்களேடா. என்ன பண்ணுவீங்களோ தெரியாது. இன்னும் ஒரு மணி நேரத்துல அவளுக்கு வீட்டுக்கு வந்திருக்கணும் சொல்லிட்டேன். அலமேலு மருமகள்க நடுத்தெருல நின்னதா யாரும் சொல்லக்கூடாது. புரியுதா? ஆ புரியுதுமா. எம்மா மறுபடியும் சொல்றேன், இன்னொரு வாட்டி அந்த வார்த்தையை சொன்னேன் நான் மனுஷியா இருக்க மாட்டேன். இனிமே என் முகத்துல கூட நீங்க முழிக்க கூடாது. நீ எனக்கு புள்ளையும் இல்லை, நான் உனக்கு ஆத்தாலும் இல்லை. சின்னவனே, இதுங்க பொட்டி படுக்கையெல்லாம் தூக்கி வெளியில கடாசு. என் பின்னாடியே வாங்க சொல்லிட்டேன். எம்மா
அத்தை.
அம்மா சொல்றத கேளுமா.
இத்த நில்லுங்க அத்தை, கோவப்படாதீங்க.